கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட உகந்த நேரம் எது? எப்படி வழிபட்டால் கண்ணனின் அருளை பெறலாம்? கிருஷ்ண ஜெயந்தி என்பது பகவான் கிருஷ்ணரின் அவதாரத்தை போற்றும் ஒரு மகத்தான திருநாளாகும். இந்த நாளில் பக்தியுடன் கிருஷ்ணரை வழிபட்டால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கும். நல்ல ஞானம், வெற்றி, மனநிறைவு, விருப்ப நிறைவு, வறுமை நீக்கம், மன அமைதி மற்றும் தெளிவு போன்ற பல அருள் பலன்களையும் பெறலாம். குறிப்பாக கிருஷ்ணருக்குரிய மந்திரங்களை ஜெபித்து வழிபடுவது இந்த நாளின் சிறப்பாகும். இந்தியாவில் மிகுந்த கோலாகலத்துடன் கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று கிருஷ்ண ஜெயந்தி. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினம் என்பதால் இதை கோகுலஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என பல்வேறு பெயர்களில் அழைக்கிறோம். துவாபர யுகத்தில் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி திதியன்று தேவகி வாசுதேவருக்கு எட்டாவது மகனாக பகவான் கிருஷ்ணர் அவதரித்தார் என கூறப்படுகிறது. அதனால் ஆண்டுதோறும் அந்த தினத்திலேயே கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு சிறப்பு என்னவெனில், ஆவணி மாதம் தொடங்கும் முன்னரே ஆடி மாத இறுதி நாளில் கிருஷ்ண ஜெயந்தி வருகிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமையன்று இந்த விழா நடைபெறுகிறது. இது கிருஷ்ணரின் ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த நாளாகும். அன்றைய அஷ்டமி திதி அதிகாலை ஒன்னு நாற்பத்தி ஒரு மணிக்கு தொடங்கி இரவு பதினொன்னு பதிமூணு மணிக்கு முடிவடைகிறது. மேலும் கார்த்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஆன்மீக ரீதியாக மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. ஆகஸ்ட் பதினாலு வியாழக்கிழமையன்று வீட்டை முழுமையாக சுத்தம் செய்து அடுத்த நாள் ஆகஸ்ட் பதினைந்து வெள்ளிக்கிழமையன்று வீட்டை அழகாக அலங்கரித்து பூஜைக்கு தேவையான பொருட்களை முன்னரே தயார் செய்து வைக்க வேண்டும். கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த இனிப்பு மற்றும் பலகாரங்களை செய்து நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்க வேண்டும். கிருஷ்ணரின் சிலை அல்லது படத்தை மனம் வீசும் அழகிய மலர்களால் அலங்கரிக்கவும். அதன்பின் குழந்தை கிருஷ்ணரை வீட்டிற்கு வரவேற்கும் விதமாக பச்சரிசி மாவால் கிருஷ்ணரின் சிறிய பாத அடிகளை வீட்டு வாசல் முதல் பூஜை அறையில் உள்ள சிலை அல்லது படம் இருக்கும் இடம் வரை வரைய வேண்டும். இறுதியாக கிருஷ்ணருக்குரிய மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்களை ஜெபித்து பக்தியுடன் வழிபாடு செய்ய வேண்டும். கிருஷ்ண மந்திரம்: அச்சுதம் கேசவம் கிருஷ்ண தாமோதரம் ராம நாராயணம் ஜானகி வல்லபம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ஆகிய மந்திரங்களை நூத்தி எட்டு முறை ஜெபித்து வழிபடுவது மிகச் சிறந்ததாகும். கிருஷ்ணருக்காக சமர்ப்பித்த நெய்வேத்தியங்களை அருகில் உள்ள குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து வழங்குவது கண்ணனே நேரில் வந்து உண்டதற்கு சமமான புண்ணியத்தை தரும். கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான வெண்ணெயை படைத்து இந்த நாளில் வழிபடுவது சிறப்பு. இனிப்புகள் அல்லது பலகாரங்கள் செய்ய முடியாதவர்கள் ஒரு பிடி அவல் மற்றும் சர்க்கரை கலந்து சமர்ப்பித்தால் கூட கிருஷ்ணரின் அருளை பெறலாம். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நாட்டின் பல பகுதிகளில் உரியடித்தல் போன்ற பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். சிறிய குழந்தைகள் கிருஷ்ணர் மற்றும் ராதையாக வேடமணிந்து அழகாக அலங்கரித்து வருவது விழாவின் ஒரு சிறப்பாகும். இந்த நாளில் வைணவ தலங்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆன்மீக வழிபாடுகள் கோலாகலமாக நடைபெறும்.